குழந்தைங்களுக்கு தினமுமே ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம என்ன கொடுத்துடலாம் அப்படின்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இன்றைக்கி சிம்பிளான மெத்தடில் எள்ளுருண்டை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சுருக்கிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு எள்ளு, அரை கப்பு நிலக்கடலை, கால் கப் பச்சைப்பயிறு, கால் கப் அரிசி, 4 ஏலக்காய், 10 பாதாம், அப்புறம் கால் கப் பொட்டுக்கடலை, இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம். ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக நம்ம அரைச்சிக்கலாம். பச்சை பயிரும் அரிசியும் வந்து ரொம்ப வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. மீதியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா போதும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு பாகு வந்து ரொம்ப கம்பி பதம் தேவையில்லை, வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். கால் மூடி தேங்காயை நெய்யில் வறுத்திருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் பாதாம் வந்து எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான எள்ளுருண்டை ரெசிபி ரெடி. ஸோ நீங்களுமே உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கு இதை இன்றைக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி.